நாங்கள் ஒரு கொஞ்சம் அட்டை வந்து வேண்டி இருக்கிறோம். இது வந்து காஞ்ச அட்டை தான், மற்றது வந்து அட்டை பண்ணைக்கு போய் இதெல்லாம் முடிச்சு தான் நீங்கள் கொடுக்கணும்.
கொடுக்கும்.
கொடுக்குற நேரம் தான் இப்போ எவ்வளோ போகுது இந்த கடல் அட்டை. சமைக்கிறக்காண்டி மரக்கறி வேண்ட வந்து நாங்கள் வெளியே கேட்டு ப்ரோ ஏங்குறார். ப்ரோ அப்படியே இந்தியாவில் கொண்டு விட்டு விட்றோம். குதிச்சு விளையாடுங்க ப்ரோ.
நினைச்சு கூட பார்க்கல, இந்தியாவில இருந்து Srilanka கடல்ல இருந்து சுத்துவன்ட்டு.
சுப்பு குதிச்சுட்டு என்ன ப்ரோ.
என்னோட கை இந்த சைஸுக்கு இருக்குது.
இப்போ இதில் வரைக்க வந்து இந்த அண்ணன் சொன்ன விஷயம் வந்து
85,000 அட்டை போட்டு நாங்கள் 85,000 குஞ்சு இறக்கினாங்க. இறக்கினா அதில் 7,500 குஞ்சு தான்.
இப்போ வந்து அந்த இந்திய மீனவர்களோட பிரச்சனை, அவையில் வந்து இந்த எல்லை தாண்டி இலங்கை பரப்பில் வந்து
நாங்கள் 5 கிலோமீட்டரை விட்டுட்டு போகிற பகுதிக்கு இந்தியன் ரோலர் வந்து தொழிற்செய்யும். 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான் 3 மணித்தியாலும் போய் வருவோம் போவோம். ஆனால் அது இந்தியன் ரோலர் ஒரு மணி அது 3 மணித்தியாலத்துக்கு 20 கிலோமீட்டர் போய் வரும்.
இதான் இந்த அட்டை.
ஒரே ஒரு அட்டை வச்சு க்ளீன் பண்ணி
வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். நேற்று வந்து சுப்புவோட வந்து திரிஞ்சு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் என்ன இரவாயிட்டு இரவும் வந்து அவனுக்கெல்லாம் போயிட்டு தான் போனாங்க. இன்றைக்கு அடுத்த பயணம் அப்படியே தொடர்றது. இன்றைக்கு என்ன விஷயம்னா வந்து முதலாவதாக நாங்கள் வந்து இந்த கடல் அட்டை வந்து இந்தியாவில் வந்து இந்த கடல் அட்டை வந்து தடை செய்யப்பட்டுள்ளது. இலங்கையில் அது வளர்த்து அதை எக்ஸ்போர்ட் செய்கிறதுக்கு வந்து அனுமதி இருக்குது. கூடுதலாக இங்கே பெருசாக சமைக்கிறே இல்லை ப்ரோ, சமைக்கிறதுக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் வந்து அதை சமைக்க முயற்சி செய்து சாப்பிட்டு பார்த்துக்கிறோம்.
சாப்பிட்ருக்கீங்க?
என்ன மாதிரி இருக்குன்னு கூட கேட்டிருந்தவ ஒரு என்னன்னு சொல்கிறது கணவாயின ஒரு இதாக இருக்கும். இப்போ இவர்கிட்ட அட்டை பண்ணையிலேருந்து நாங்கள் ஒரு கொஞ்சம் அட்டை வந்து வேண்டி இருக்கிறோம். இது வந்து காஞ்ச அட்டை தான், மற்றது வந்து அட்டை பண்ணைக்கு போய் வேண்டி அதை வந்து சமைக்க போகிறோம். என்ன இப்போ உடனே எடுத்தால் அதை சமைக்கலாம் என்ன ப்ரோ?
ஆமாம்,
உடன் எடுத்தால் அது பெற்ற பைப்பில் வெட்டி குடல் எடுத்து நீ அதை உறைஞ்சோணும், சுண்ணாம்பு எடுக்கணும்.
என்ன உறைஞ்சோணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது எல்லாமே வந்து இந்த கடல் அட்டை தான். இது எத்தனை நேரம் அவிச்சது?
ம் இது 4 தரம் வச்சுக்கு.
இது 4 நேரம் அவிச்சது. அங்கே இருக்கிறது அந்த ஒவ்வொரு ஒரு காயை விட்டு எடுக்க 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 சுண்ணாம்பு இல்லாமல் போயிடும்.
அது மாதிரி கேட்கா சுண்ணாம்பு கலர்.
இதில் பார்த்தீங்கன்னா
இல்லை இல்லை, இது முதல் தரம் அவிச்சு உப்பில் போடணும்.
ஆ
அடுத்த தரம் அவிச்சிட்டு உறைஞ்சோணும். உறைஞ்சினா சுண்ணாம்பு இல்லாமல் போகும். அப்புறம் அவிச்சு போட்டு இப்படி இதில் போட்டு விட்டா சரி.
ஆ ஆ
பிறகு என்ன செய்யணும், இது பிறகு 3 நாள் காஞ்சதுக்கு பிறகு திருப்பி கொஞ்சம் சுடுதண்ணியில் போட்டு உறைஞ்சி அப்படி எடுத்தால் அப்படி வரும்
ம் இப்போ இதெல்லாம் முடிச்சு தான் நீங்கள் கொடுக்கணும்.
கொடுக்கும்.
கொடுக்குற நேரம் தான் இப்போ எவ்வளோ போகுது இந்த கடல் அட்டை?
40 பீஸ் இப்போ 40,000 போகுது.
ஒரு பீஸ் 1000 ரூபா,
ஒரு அட்டை 1000.
ஒரு அட்டை 1000 ரூபா.
ஒரு அட்டை 1000 ரூபா. பார்த்தீங்களா இதில் இவ்வளோ அட்டை இருக்குது. அப்போ இதால் வந்துட்டு போய் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா அதான் இப்போ அட்டை வழக்கையும் வந்து அட்டை பண்ணையில் 24 மணி நேரம் காவல் இருக்கணும்.
அதுக்கு தான் காவலிக்கு இருக்குது.
அதை முடித்து இப்படி காய விட்டும் கொடுக்க வந்து காவலுக்கு இருக்கணும். சில பேர் வந்து நேரடியாக விற்பினம், அதை பதப்படுத்தி விற்கிறார்கள், வேறு யார் விற்பினம். உபயோக தாங்களே பண்ணையில் வச்சு தாங்களே பதப்படுத்தி தாங்களே விற்பனை செய்யணும். இது வந்து எங்கே ஏற்றுமதி செய்யப்படுது?
சிங்கப்பூர், மலேசியா, சைனா, மற்ற வேறு வேறு நாடுகளுக்கு போகும்.
சைனா. நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா?
இது தம்பி ஒருக்கா செஞ்சு சாப்பிட்டோம் நாங்கள், அது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும் ப்ரோ. சாப்பிடுவோமா சுப்பு ப்ரோ?
சாப்பிடுவோம் ப்ரோ. இது கண்டிப்பாக சாப்பிடணும். அதுக்காக தான் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோம்.
சரி, இந்த அட்டை இன்றைக்கு சாப்பிட போகிறோம்.
ஆமாம்,
முதலாவதா இன்றைக்கு என்ன நாள் நடக்குன்றதை தொடர்ந்து பாருங்க. அதோட எங்களோட சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இவர் வந்து எங்களுடைய பள்ளிக்கூட நண்பர், அதையும் பதிவு செய்கிறேன். இந்த அட்டை வந்து கிலோ இலங்கை ரூபாவில் வந்து 40,000 ரூபாய் வந்து கிலோ போகுதாம். மற்றது வந்து இந்த அட்டை சாப்பிட்டா வந்து கணக்க விஷயங்கள் இருக்கா, அவர் ஆண்மை விருத்தி ஆகும்னு வேற சொல்கிறான். அப்படியா?
சைனாக்காரன் அதுக்கு தானே சாப்பிட்றோம்.
சைனாக்காரன் அதுக்கு தான் சாப்பிட்றான். சரி, இப்போ அடுத்தா வந்து நாங்கள் அப்படியே பண்ணைக்கு வெளிக்கிடுவோம். சமைக்கிறக்காண்டி மரக்கறி வேண்ட வந்து நாங்கள் வெளியே கேட்டு ப்ரோ ஏங்குறார். ஏன் ப்ரோ? ஏன் ப்ரோ?
அதிகமாக இருக்கு ப்ரோ. 50 ரூபா, 600 ரூபா, 700, 800 ரூவாங்கிறாங்க. தக்காளி 600 ரூவாங்கிறாங்க. 10 400 ரூவா தக்காளியே.
உங்க ஊர்ல எவ்வளோ?
எங்கள் ஊரில் தக்காளி 10 ரூபா தான் கிலோ. 5 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா மேக்ஸிமம் 20 ரூபா.
அதான் பிரச்சனை.
அதிகபட்ச விலை இருந்தது 100 ரூபா, 120 ரூபா ஏறி.
எல்லாரையும் போட்டில் ஏற்றி கொண்டு கொண்டு போக போகிறோம் ப்ரோ. அப்படியே இந்தியாவில் கொண்டு விட்டு விட்றோம்.
இந்தியாவில் கொண்டா ப்ரோ. இங்கே
நீங்கள் தான் இடையில வர பிரச்சனை, நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்கள் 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 நாவி, எங்கள் நாவி
ஆமாம்,
எங்கடா எல்லாம்
எல்லாத்தையும் நீங்கள் தான் இது பண்ணிக்கணும்.
அங்கே பிடிச்சிருவாங்க.
பிடிச்சிருவா சட்டி
ஆமாம்,
இவங்களை கடந்து போனீங்கன்னு வச்சுக்கலாம், இங்கே விட்டுருவாங்க.
பானை எல்லாம்.
அங்கே போகிற வழியில் நம்மளை காலி பண்ணிட்டாங்க.
இது
நாங்கள் ரெண்டு பேரும் தமிழர்கள் சொல்லி தப்பிச்சு முடியாது. இந்தியன் பாஸ்போர்ட் தான் கட்டி நீங்கள் ரெண்டு பேரும் தான் மாட்டிக்கிங்க.
நாங்க வர மாட்டோமே, உங்களை ஏற்றிட்டு அனுப்பிடுவோம்.
ஐயோ, வண்டியில் எங்க தனியாக அனுப்பிட்டுருக்கீங்களா? எப்பா
இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா வந்து நேராக அட்டை பண்ணைக்கு போக போகிறோம். பண்ணைக்கு போய் தான் அட்டையை வந்து சமைக்க போகிறோம். வேண்டிய சேனலில் அதை பார்க்கலாம். மற்றது இன்னும் ஒரு சமையலும் சமைக்கணும். இன்றைக்கு நேரம் கிடைச்சா சமைப்போம்.
கண்டிப்பா அது சர்ப்ரைஸ்.
முட்டைக்குள்
அது தனியாக
சர்ப்ரைஸ் அது கிடைக்கணும் முதல். அது அது இப்போ கிடைக்காது.
கிடைக்காது உங்க ஏரியால?
12 மணிக்குள்ள போயிட்டு போயில.
அப்படியா? எங்க ஊர்லயே ரேர் ப்ரோ, கிடைக்காது ப்ரோ அது.
சரி,
ஆமா, ஒரு ரெண்டு தானே இருக்குது ஒரு ஆட்டுக்கு.
அன்னையாக்குள்ளனா போக போகிறோம். இங்கே குருநகரில் இருந்து பக்கத்துலேயே இருக்கு. ப்ரோ குதிங்க, குதிச்சு விளையாடுங்க ப்ரோ.
குதிச்சு வேணாம், போட்டு தாங்க மாதிரி தெரியலீங்களே.
என்னென்னாலும் அவங்க அவையில் பாதுகாப்புக்கு இருப்பிடம். 3 பேர் வாரிடம். அண்ணாண்ட பேர் என்ன?
ரமேஷ்.
ரமேஷ் அண்ணா. ரமேஷ் அண்ணாவோட ஏற்கனவே வந்தாங்க. ஆனால் இன்றைக்கு தான் போகிறதுக்கு சாத்தியக்குறை கிடைச்சது. அது சுப்புக்கு தான் இந்த அதிசயம் கிடைச்சிருக்க. செருப்போடு இறங்கலாமா சுப்பு? இது எப்படிங்க என்ன விட்டுட்டீங்க வந்தீங்களா?
பாய்ங்கடா, இப்ப பாய்ங்கடா, வேகமா பாய்ங்கடா.
ரைட் அப்பா.
அவ்வளோதாங்கண்ணா.
உங்களோட வந்து 3 அன்னையாக்கள் வரீங்கன்னா இது வந்து வேளாங்கண்ணி கோயில் என்ன? இதில் வந்து வேளாங்கண்ணி கோயில் ஒன்று இருக்கு.
வேளாங்கண்ணி கோயில் உண்டா? வேளாங்கண்ணி எங்க ஊர் தானே?
ஏ அது எல்லாமே ஒரே தான் வரும்.
மாதா கோயில், மாதா கோயில் சொல்கிறாங்க.
மாதா கோயில்.
ஓ, மாதாங்க. வேளாங்கண்ணினா மாதா கோயில். எங்க ஊர்ல அந்த ஊர் பேரே வேளாங்கண்ணி தான்.
இதை சொல்ல மறந்துட்டேன். இதில் கேஸு, அடுப்பு, பாத்திரம் எல்லாமே வந்து நாங்கள் கொண்டு போகிறோம் ப்ரோ.
சமையல் பொருட்கள் எல்லாம் இருக்கு.
நாங்கள் கூட இந்த எல்லாத்துக்கு வீடியோ எடுத்ததில்லை ப்ரோ. உங்களை காட்டி இல்லை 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 இல்லை, நான் சொல்கிறேன், இதில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட மாட்டோம்.
ரொம்ப நன்றி ப்ரோ, thanks bro. எங்களுக்காக ரொம்ப சிரமப்பட்டு
ஆனால் வீடியோ காண்டி எவ்வளோ செய்ய வேண்டியிருக்குன்னு.
சமையல் சேனல்னா வேற எல்லா இடத்துக்கு போகும்போது நாங்களும் எங்கள் ஊர்லேயும் இப்படி தான் ப்ரோ எடுத்துகிட்டு போகிறது.
வேற ஒன்றுமே இல்லை.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அது கடும் வெயிலாக இருக்குது. வெயில் வந்த நேரம் வந்து கடுமையான வெயில். அண்ணையாக்கிட்ட கேட்டாலே தெரியும் அண்ணா, இந்த சீசன் வந்து வெயில், கடும் வெயில். இப்போ தான் பனி முடிஞ்சது. அந்த மாசி வந்து மாசி பனி மூசி பெய்யும்னு சொல்லிவிடும். அது முடிஞ்ச பிறகு வந்து இப்போ பனி. என்ன
போட்டு கிளம்பியாச்சு. காலு சூடு தாங்கல. இது செருப்பு வேற கட்டி ஷூ போட்டு வந்தேன், கைட்டி போட்டு வந்துட்டேன். பயங்கர சூடு. வெய்ய உங்க ஊர்ல அதிகமா இருக்கு, கொளுத்துது. ஒரு வழியா போட்டு கிளம்பிடுச்சு. அட்டை குட்டை, இதுவும் அட்டை குட்டை தானே?
இது அட்டை குட்டை வர அட்டை பண்ண குட்டை தண்ணி தேங்கி நிற்கிறதா குட்டைன்னுவாங்க. கடலுக்கு நடுவுல வந்து ஒரு பகுதியை வந்து அடைச்சு இதுகளை அட்டை ஒரு ஒரு இது கடல்லாம், இது கடலை அடைச்சு செய்யணும்.
கடலோட சேர்ந்து தான் இருக்கும். ஆனா நினைச்சு கூட பார்க்கல, இந்தியாவில இருந்து Srilanka கடல்ல இருந்து சுத்துவட்டு.
எல்லா புகழும் யூடியூபுக்கு.
யூடியூபுக்கு. ஆமா, அது உண்மைதான்.
நாங்க இப்போ பண்ணைக்கு கிட்ட வந்துட்டோம். நாங்க ஏற்கனவே 2-3 தரம் வந்தாங்க. வந்து இன்றைக்கு தான் இறங்கலாம், குதிக்கலாம், எல்லாம் செய்யலாம். இது பாவக்காட்டு என்ன?
இது ஆமா, உங்களுக்கு பாவக்காம இருக்குது.
இதுதான் நம்பர் ஒன் அட்டை.
ஆஹா,
சீனாக்காரன் நம்பர் ஒன் அட்டை இதுதான்.
இது பார்க்க நல்லா இருக்கு, சொர சொரன்னு. எங்க ஊர்ல இந்த அழுக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு தருவாங்களே, நாலு பேர் இருக்குது பாக்குறதுக்கு.
பிடிச்சி வாய்க்க போடுங்க சுப்பு.
எனக்கு வாரியா இருக்குடா, சாப்பிடவே தோண மாட்டேதுடா.
ஏய் கேமரா இதாயிடும்.
அடிக்கவே இல்லையே.
இன்றைக்கு சுப்புவோட அட்டைக்கறி சாப்பிட போறோம். சுப்பு
அட்டைக்கறி, அது கடல் அட்டைக்கறி.
இங்கே அண்ணையாக்கள் எல்லாம் வந்துட்டோம், பண்ணைக்கு வந்துட்டோம். ஆனால் நான் முதல் 2 பண்ணைக்கு போனால் அந்த பண்ணையை விட வந்து இவையில வந்து அந்த நேர்த்தியாக செய்யணும். ஒரு ஒரு குஞ்சு அடிப்படையில் வந்து எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணி கொண்டு வரணும். சின்ன நங்காளை இருக்குது, மற்றது அந்த நண்டுகள் வந்து அட்டையில் வந்து சாப்பிடும் மண்டபடியாக வந்து அந்த பாதுகாப்பு எல்லாம் போட்டிருக்கணும். அண்ணன் வந்து அட்டை தேடி தேடி எடுத்து கொண்டு இருக்கார்.
ஆஹா, இதுமே இருக்கா இன்னொன்னு மண்டையில போடுறது இருக்கு, எடுத்துக்கிட்டு போடலாமா?
ஒன்றும் தேவையில்லை, குதிங்க சுப்பு. சுப்பு குதிச்சுட்டு என்ன ப்ரோ, எல்லாவுக்குள்ள குதி.
ஒரு அட்டை நம்ம எடுத்தாச்சு, தண்ணியில இறங்கி. ஏய் என்னடா ஹீரோயின் போறாமா பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு? இது வந்துட்டு ஒரு வித்தியாசமா சொர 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 சொரன்னு இருக்கு, மேல ஃபுல்லா ஹார்டா.
ஏய் வரேன். ஏய் ரெக்கார்ட் ஆகலையே.
அந்த மாதிரி பாத்தீங்களா அட்டை?
சுப்பு இதை பார்க்க அட்டை மாதிரி தெரியலையே, பெரிய பாம்பு மாதிரி இருக்கு.
அடா பாம்பு இல்ல அட்டை.
அந்த சப்மரீன் சாப்பிட்ற மாதிரி இருக்க, கடிச்சு சாப்பிடுங்க அப்படியே.
இது பார்க்க லைட்டா வந்துட்டு கொஞ்சம் வெள்ளையா இருந்ததுன்னா வந்துட்டு ஷவர்மா இருக்கும், சாப்பிட்டுருவோம் நானு.
சுப்பா அந்த கொம்பு பனிஸ் தெரியுமா? இலங்கையில இருக்கிற அந்த கொம்பு பனிஸ் தெரியுமா?
கொம்பா
ஆ, சவர்மா சவர்மா மாதிரி தான்
கொம்பு பனிஸ் அந்த மாதிரி.
ஷவர்மா ஷவர்மா அது மாதிரி தான் இருக்கு. ஆனா பார்த்தா கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, சாப்பிட தோண மாட்டுது. இதே பெரிய சைஸ் இருக்கா இன்னும்?
இது. அதான் 1000 ரூபா இப்போ வெயில் சொன்ன வந்து 5000 ரூபா மட்டும் இருக்காங்க வெயில்.
ஆனா அவங்க வச்சிருந்தது ரொம்ப சின்னதா இருந்து காய போட்டு அவிச்சா சின்னதா சுருக்கிடுமா?
ஓ, சின்னதாக சொல்றீங்க.
ஓ
வேண்ட வந்து பெரிய அட்டை, சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலையிலும் மாறும், குவாலிட்டியிலும் மாறும்.
ஓ ஓகே ஓகே ஓகே. நீங்க சாப்பிட்ருக்கீங்களா? இந்த சைஸா சாப்பிட்டீங்க, சின்னதா சாப்பிட்டீங்களா?
நாங்கள் இந்த சைஸ் தான் இதை அவிக்க சின்னதாக வந்துட்டோம். இதில் வச்சு தான் சமைக்க போகிறோம். இதான் இந்த அட்டை. ஆ
ஒரே ஒரு அட்டை வச்சு க்ளீன் பண்ணி
பார்க்கும்போது கொஞ்சம் பல ரூபமாக தெரிகிறது எனக்கு.
இந்த வெளியில இருக்கிறது வந்து சுண்ணாம்பு வந்து இதை தேய்ச்சா வந்து சொப்டா வந்துடும் ப்ரோ.
இதுல எப்படி நான் சுண்ணாம்பு வருது?
இது நிலத்திலே இருக்கிற சுண்ணாம்பு தானே?
அது சுண்ணாம்பு தான்.
ஓ, சுண்ணாம்பு தான்,
இது முழுக்க சுண்ணாம்பு தான்.
இது சுண்ணாம்பு, இயற்கையான சுண்ணாம்பு.
நிலத்தோட இருக்கிற நல்லா இருக்கு.
பார்க்க நல்லா இருக்கு,
சாப்பிட மாட்டேன் நீங்க, இப்போ பார்த்த உடனே சாப்பிடலாம் போல கிடக்கா, அழகா இருக்கு.
சாப்பிட அழகா இருக்கு. ஆமா, நான் இதில் இது அட்டையெல்லாம் எடுத்தது இல்லை கையில், இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறேன்.
அண்ணா வந்து அட்டை தேடி தேடி எடுத்து இருக்கார்
ஆஹா, என்னோட கை இந்த சைஸுக்கு இருக்குது
ப்ரோ. இது சாப்பிட்றதும் இது போடுறதும் ஒரே புள்ளி தான்.
இல்லை இல்லை,
ப்ரோ.
ஆ ஆ சாப்பிட வாய் இருக்கா?
சாப்பிட்றது வா இருக்கு முன்னுக்கு. ஓ, அந்த அதுதான் சாப்பிடும்.
இதோ இருக்கு, வாய் இதோ இருக்கு, இது பின்னக்கு இதோ இருக்கு.
அதான் கழிவு போகும்.
என்ன எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணீங்கன்னா அது உள்ள அந்த கண்ணாடி இருக்கு, கொடுத்தீங்கன்னா நானும்
அட்டை வந்துட்டு வரேன்.
அப்படி புரிய ஓடிச்சு அப்படி அடித்துடுறோம்.
எவ்வளோ அட்டை
நானே இருக்குமா? ஐயோ ஐயோ ஐயோ, பிடிச்சாச்சு. அண்ணா மிஸ் பண்ண அட்டையும் நம்ம சேர்த்து பிடிச்சாச்சு. அவ்வளோதாங்க.
இவ்வளோ அட்டை பிடிச்சாச்சு. இனி கொண்டே அதில் வச்சு சமைக்க போகிறோம். எனக்கு ஏறி இறங்குறது ஏறி இறங்குறதா.
வேணாம் வேணாம் வேணாம், ஒரு ஹெல்ப் தான். என்னோட துணி இருக்கு, எடுத்து கொடுத்தீங்கன்னா மாற்றிப்பேன். ஈரமாயிடுது என்னோட ட்ரெஸ் எல்லாம்.
அப்பா அப்பா, ஓ நல்ல காத்தடிக்குதே.
நல்லா
சரி, இதில் இருந்து நம்ம வந்த உடனே அப்படி ஒரு காத்து ஒன்று அடிக்குது. பாயை போட்டால் நல்ல நித்திரை வரும்.
இப்ப நாங்க சொல்றது
இப்போ இதில் வரைக்க வந்து இந்த அண்ணன் சொன்ன விஷயம் வந்து அட்டை வந்து இவ்வளோ போகுது, விலை கூடவா இருக்குன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஆனால் அதை விட செலவினங்கள் வந்து கூடவா இருக்கும். என்னண்ணா?
இப்போ என்னென்னா, நாங்கள் 100 ரூபாய்க்கு அட்டை எடுப்போம்.
ம்
100 ரூபாய்க்கு அட்டை எடுத்தால் 20,000 அட்டை போடலாம்டா.
ம்
நாங்கள் குறைஞ்சது ஒரு 40,000 அட்டை போடுவோம்.
ம்
40,000 அட்டை எடுப்போம். எடுத்தால் அதிலிருந்து தப்பி வரும் ஒரு 20,000 தான் வரும்.
ம்
100 ரூபாய்க்கு எடுக்கிற அட்டை 20,000 அட்டை தப்பி வரும்.
ம்
பிறகு அதிலிருந்து எங்களுக்கு 80 கிராம் அட்டை 100 கிராம் அட்டையை ஃபார்முக்கு போடுவோம். இந்த பெருசாக திறந்துருக்கிற ஃபார்முக்கு போட்டால் அதிலேயும் 20,000 அட்டை போட்டோம்னா திருப்பி அதிலே ஒரு அழி சேதாரம் ஒன்று வரும்.
ஆ ரைட்டு.
டவுன்லேயே கூலி சேதாரம் ஒன்று மாதிரி இதில் கடல்லானே ஆடு மாடு மாதிரி நாங்கள் ஒன்றொண்டா எண்ணெயில் அதில் ஒவ்வொரு நாளும்.
ஓ அதான் அதான்.
அப்போ இது எங்களுக்கு கடைசியில் ஒரு வருஷத்தில் ஒருக்கா கடைசி நேரம் எடுக்கிற நேரம் தான் தெரியும். இப்போ நாங்கள் போட்ட 20,000 அட்டையில் இத்தனையாயிரம் அட்டை இருக்கண்டு கடைசி டைம் ஃபைனலுக்கு தான் தெரியும்.
ம் அதான்
அதுக்கு முன்னே இது வரைக்கும் ஒன்றுமே தெரியாது, ரிசல்ட்ஸ் ஒன்றுமே தெரியாது.
அதான் அதான். அது இருக்கா என்ன?
இருக்கா இருக்கா அட்டை இருக்கண்டு தெரியும். இப்போ இவ்வளவுதான் இருக்கண்டு கணிக்க இயலாது.
ம்
இப்போ 20,000 அட்டையில் ஒரு 10,000 அட்டை வருமென்று தான் நாங்கள் கணிப்போம். இப்படி தான் நாங்கள் எதிர்பார்ப்போம்.
ம்
ஆனால் சில நேரங்களில் ஒரு 15,000 வரும். இப்படி வந்ததுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. நாங்கள் ஒருக்கா 2 ஃபார்ம் இருக்குங்கிட்ட அங்கேயும் இங்கேயும் போட்டு நாங்கள் 85,000 அட்டை போட்டு நாங்கள் 85,000 குஞ்சு இறக்கினாங்க. இறக்கினா அதில் 7,500 குஞ்சு தான் நெய் கொடுத்தது.
ம்
அப்போ அதில் எங்களுக்கு பயங்கர லொஸ்ட் இருந்தது.
ம்
அப்போ அதை மிஞ்சி பிறகு நாங்கள் அதை இப்படி ஒரு இப்போ அடைப்புகளை அடைச்சி குஞ்சுகளை பராமரிக்கணும்னு சொல்லி பெருசாக ஒரு இதை எடுத்து குஞ்சுகளுக்கு எல்லாம் புரிம்பு புரிம்பாக பாக்ஸ் அடித்து அவங்கள வளர்த்து எடுத்து போட்டுறதால அதுலேருந்து அரைவாசி அட்டை தப்பக்கூடிய மாதிரி இருக்குது.
ம்.
அப்போ அதில் இப்போ நாங்கள் சொல்லுவோம், இப்போ கணிக்கக்கூடாது, ஒரு அட்டை 100 ரூபாய்க்கு எடுத்து 1000 ரூபாய்க்கு கொடுக்குறதால இப்போ பெரிய லாபம் எடுக்கிறாண்டு.
ஆ. அதான் அதான்
அப்போ எங்களுக்கு அரைவாசிக்கு அரைவாசி செலவு இருக்குது,
செலவு. மற்றது வந்து இந்த அட்டைக்கு வந்து 24 மணி நேரம் காவல் இருக்கணும்.
காவல் இருக்குது,
காவல் இருக்க வந்து ஒரு ஆளை போட முடியாது, 2 பேரை போடணும். அப்போ அவைகளுக்கு 40,000 ரூபா அப்படின்ட்டு ஒரு மாதத்துக்கே வந்து செலவுகள் இருக்குது. அதை தவிர இந்த அவைகளுக்கான சாப்பாடுகள்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் இந்த போர்டில் 3 4 தரம் வந்து வந்துட்டு போகணும்.
செலவு.
அதுக்கான பெட்ரோல் செலவு அப்படி இப்படின்னு பார்க்க எக்கச்சக்கம் போகுது. என்ன சுப்பு?
ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
எனி மெயின்டெனன்ஸ் பண்ணுற செலவுகள் இருக்குது,
இது மெயின்டெனன்ஸ் டெய்லி வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுறாங்க.
அதான்
அதுவே 20,000 வரும் ஒன் டைம் க்ளீன் பண்ணாலே.
மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு.
இது வந்துட்டு வளர்றதுக்கே ஒரு வருஷம் ஆகுது ஒரு அட்டை. அப்போ ஒரு வாரம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை வாரம் வருது, எத்தனை தடவை க்ளீன் பண்ணுறாங்க, எவ்வளோ செலவு இருக்குது, அதெல்லாம் கணக்கு போட்டால் எங்கேயோ போயிடுது.
அதான் சுப்பு சாப்பிட்டு காட்டுங்க சுப்பு.
இது க்ளீன் பண்ணணும்னா அவிக்கணும்ல தண்ணி ஊற்றி.
சரி, இனி சமைப்போம். இப்போ வந்து இந்த இந்திய மீனவர்களோட பிரச்சனை, அவையில் வந்து இந்த எல்லை தாண்டி இலங்கை பரப்பில் வந்து மீன் பிடிக்கணும்ன்ற ஒரு குறை ஒன்று இருக்குது. அதை வந்து எங்களோட இலங்கை மீனவர் வந்து அதை ஒரு என்ன பிரச்சனை நடக்குதுன்றதை வந்து நேரடியாக சொல்ல போகிறோம். உங்களுக்கு நீங்கள் வந்து உங்கள் மூலியமா நீங்கள் இல்லை அவன் கருத்தை நேரடியாக கேளுங்க.
நாங்கள் இந்தியாவில் நாங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டோம், நீங்கள் சொல்லலாம். கண்டிப்பாக அது.
இப்போ வந்து அங்கே இருக்கிறாங்களுக்கு பெருசாக தெரியாதானே என்ன நடக்குன்னு. அப்போ இவையில் வந்து நேரடியாக பார்க்குறவ அவைகள்ட்ட என்ன பிரச்சனை என்ன நடக்குது உங்களுக்கு, இப்போ அவைகளால் என்ன பாதிப்பு ஏற்படுது உங்களுக்கு?
ஆமாம், தெரியாது.
எங்களுக்கு கூட இப்போ Srilanka வில் இருந்து கண்டு எங்களோட போட்டுகள் இந்தியன் கடல் எல்லைக்கு போனால் இந்தியன் கஸ்டமர்ஸ் பிடிக்கும். பிடிச்சா நாங்களும் இங்கே என்ன நினைக்கிறது, கஸ்டமர்ஸ் Srilanka இதுக்குள்ளே வந்து தான் இந்தியன் எங்களோட Srilanka போட்டை பிடிச்சோண்டு போனேன்னு தான் எங்களோட வெளிவட்டத்தில் தெரியும். ஆனால் அந்தந்த பகுதியில் இருக்கிற ஆட்களுக்கு தான் தெரியும் என்னென்ன மாதிரியான பிரச்சனை இருக்குன்று. அதே மாதிரி தான் இப்போ Srilanka வில் நாங்கள் இருக்கிறோம். இந்தியன் ரோலர் வாரது எங்களுக்கு தான் தெரியும். என்னென்னா லாஞ்சிங்கிறது இந்தியா பாசையில் லாஞ்சி, நாங்கள் அதை இந்தியன் ட்ரோலர்ன்னு சொல்கிறது.
ரோலர்னா லான்ச்சு. ம் ம்
நாங்களும் இதால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். என்ன மாதிரியான பாதிப்புண்டா வாழ்வாதாரம் தான்.
ம்
எங்களோட வாழ்வாதாரம் கூடுதலாக கெட்டிருக்குது. என்ன மாதிரிண்டா இவ எல்லை தாண்டி வரும், எல்லை தாண்டி வரும்.
ஆமாம், நாங்கள் எல்லாம் தாண்டி நிறைய பேர் வராங்க.
சரியாக குருநகர் கடல் பரப்பிலிருந்து நாங்கள் தொழிலுக்கு போகிற இடம் சரியாக 20-25 கிலோமீட்டர், 25 கிலோமீட்டருக்கு அங்காலான் அந்த தொழில் செய்கிற எல்லை இருக்குது. எங்களுக்கு ஒரு இறால் வாரத்துக்கான சதுப்பு நிலம் இருக்குது.
ம்
அதில் எந்த விதமான அந்த தாவரங்களோ பவளப்பாரோ இல்லை.
ம்
அதால் நாங்கள் அந்த பகுதியை எங்களுக்கு நாங்கள் தொழில் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. அப்போ அந்த பகுதி தொழில் செய்துன்னு இருக்கிற இடத்துல இந்திய மீனவர் இருக்கிறாங்க.
ம்
அவங்க அங்கேருந்து கச்சதீவுக்கு உள்ள, அதாவது வந்து இப்போ எங்களுக்கு இப்போ இங்கே பக்கம் நெடுந்தீவு இருக்குது.
ம்
நெடுந்தீவு கடல் பகுதியிலேருந்து நாங்கள் 5 கிலோமீட்டர், அந்த கரையிலேருந்து 5 கிலோமீட்டர் நயினாதீவு, எழுவதீவு, அனலைதீவு 5 கிலோமீட்டருக்கு அங்கால இருந்தால் நாங்கள் தொழில் செய்வோம்.
ம்.
ரெண்டாவது நடு கடலில் இருக்கிறபடியா 5 கிலோமீட்டருக்கு அங்கால நாங்கள் Srilanka போட்டுகள் முழுக்க தொழில் செய்வோம்.
ம். ம்.
அதாவது குருணர் ரோலர் முழுக்க தொழில் செய்யும்.
ம்.
ஆனால் இந்தியன் ரோலர் இருக்குது தானே, அப்போ நயினாதீவு கரைக்க இப்போ
ம். ம்.
உள்ளுக்கான அவங்க விலை வைக்கிறோம்.
பல அவங்க அந்த அந்த 5 கிலோமீட்டருக்குள்ளே தான் அந்த சிறு தொழில் என்று செய்கிறவங்க, அதை வலை படுக்கிறார்கள், நண்டு வேலை செய்கிறார்கள்.
ம். ம். ம்.
அவங்க அப்பப்போ வந்து தொழில் செய்துட்டு போகிற அவங்களும் வந்து ஒரே மாதிரி கடலில் கிடக்கிறதுல அந்த இந்தியன் ரோலர் வார நாளை தவிர்த்து அடுத்த நாள் தான் வருவாங்க. அப்போ இந்தியன் ரோலர் வார நாளையில் என்ன செய்வாங்கன்னா நல்லா கரையக்க வைப்பாங்க. அப்போ அந்த பகுதி நேரத்தில் இந்தியன் ரோலர் அதுக்குள்ளால வந்து தொழில் செய்துட்டு போகும் ஒரு சில போட்டு.
விட்டு வேலையை இழுத்து பிச்சாண்டு போயிடுவான்.
அப்போ அந்த நேரத்தில் அது அவங்களுக்கு பாதிப்பு வலையால். எங்கட தொழிலுக்கு கூடுதலான பாதிப்பு என்னென்றா எங்களது வாழ்வாதாரம் தான்.
ம்.
அவங்களோட முதலீடு கூடுதலாக அழியும், எங்களுக்கும் வாழ்வாதாரம் கூடுதலாக அழிகிறது. காரணம் என்னென்றா ஒரு இந்தியன் போட்டு வந்து எங்களோட பகுதியில் தொழில் செய்துட்டு போனால் அடுத்த நாள் எங்களுக்கு அதில் தொழில் செய்கிறதுக்கு ஏற்ற வளம் இருக்காது, பாடு இறால் இருக்காது, இறால் முழுக்க கொண்டு போயிடுவாங்க.
ம். பாடு பாடு இருக்காது. ம். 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 ம்.
ஏனெண்டா அது கோஸ் பவர் குறைஞ்ச நான் இப்போ 400 கோஸ் பவர் இன்ஜின் தான் அங்கே வச்சிருக்கிறா இந்தியன் ரோலர்.
ம்.
எங்கடது 30 கோஸ் பவர் இன்ஜின் தான்.
ம்.
30க்கும் 400க்கும் எங்கேயோ இருக்குது.
கண்டிப்பா.
அதாவது அதில் அவங்க வச்சிருக்கிற மடி இருக்குது, மடி மடி என்று சொல்கிற மடி பலகை வலை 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 இருக்குது.
ம். வலை. ம்.
அது எங்கடது குறைஞ்ச ஒரு 10 போட்டோட வலை தான் அது ஒண்டா சேர்த்து தான் அது ஒரு போட்டுக்கு வலையாக இருக்குது.
வலைய வந்து ஒண்ணா சேர்த்துருக்கோம். ம்.
இனி நாங்கள் எங்கடது முழுக்க மேன் பவர் தான், அது முழுக்க இயந்திரம் முழுக்க இயந்திரம்.
ம். இயந்திரம் மிஷின் தான், மிஷின் தான்.
அப்போ அதால் எங்கடது வந்து நாங்கள் தள்ளி கண்டு நாங்கள் குறைஞ்சது 3 மணித்தியாலத்துக்கு ஒரு நாளைக்கு 3 மணித்தியாலம் தான், 3 மணித்தியாலத்துக்கு ஒருக்கா ஒரு பாடு எடுப்போம். ரெண்டா எங்கடது குறைஞ்சது 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தான் 3 மணித்தியாலம் போய் வருவோம் போவோம். ஆனால் அது இந்தியன் ரோலர் ஒரு அது 3 மணித்தியாலத்துக்கு 20 கிலோமீட்டர் போய் வரும்.
ம்.
அப்போ அதால அந்த எங்கட வளம் அந்த கூடுதலாக போகிறதுக்கு காரணம்.
மற்றது வந்து என்ன, நான் கேள்விப்பட்டிருக்கிற வந்து இங்கே இருக்கிற ரோலரை விட இந்திய ரோலர் வந்து அந்த அடிமடியோட அந்த பவளக்கல் பாறைகளையும் வந்து சேதப்படுத்திட்டு மீன் இனப்பெருக்கத்துக்கும் பிரச்சனையை கொடுக்கும் என்று.
ம்.
ஓ ஆமாம்.
எங்கட ரோலர் வந்து அப்படி அதுக்கு தடை என்று கேள்விப்பட்டிருக்கேன்.
இதை பற்றி நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா எங்கட ரோலர் இருக்குது தானே, எங்கட 30 கோஸ் பவர், அதாவது 30 கோஸ் பவர் இதுக்கு மடிக்குள்ள 30 கோஸ் பவர் போட்டுக்குள்ளே மடி இருக்குது தானே, அது எங்கட சின்ன மடி தான்.
ம். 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 ம்.
அந்த மடிக்கு 10 கிலோ மண் சர்வசாதாரணமாக ஒரு 10 கிலோ 15 கிலோ மண் ஏறினால் எங்கட போட்டு இழுக்காது, அதாவது போகாது, அப்படியே நின்றும்.
ம். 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 போகாது. ம்.
நின்றா நாங்கள் அதுக்கு பிறகு அதை கையால் இழுத்து கப்பியில் போட்டு அடித்து கரைச்சி போட்டு அதை தூக்கித்தான் அடிக்கணும்.
கையால இழுக்கணும். ம். ம்.
ஆனால் அதே நேரத்தில் இந்தியன் ரோலர் 1000 கிலோ மண் ஏறினாலும் மண் ஏறினால் சும்மா அசாட்டாக போய்கொண்டிருக்கும், இழுத்துண்டு போய்கொண்டிருக்கும்.
ம். இழுக்கும்.
அதால தான் அந்த எங்கட ரோலருக்கும் இந்தியன் ரோலருக்குமான வித்தியாசம். எங்களது ஒரு சர்வசாம ஒரு 10 கிலோ மண்முட ஏறின்னு மண்முட மடிக்குள்ளே போயிட்டேன்டா அதுக்கு பிறகு எங்களோட போட்டு அசையாது, அப்படியே பவர் இருக்காது, அசையாது. நாங்கள் இனி அதை தூக்கி அதெல்லாம் எடுத்து கலட்டி கொட்டினதுக்கு பிறகுதான் அது போகும். அந்த அந்த 1000 கிலோ மண்ணையும் கரைச்சி எடுத்துக்கண்டு போக ஜேசிபி, இப்போ ஜேசிபிக்கும் ஜேசிபியால் மண் வெட்டுறதுக்கும் மண் வெட்டியால் மண் வெட்டுறதுக்குமான உதாரணம் தான் சொல்ல முடியும். அப்போ அதுதான் இதுதான். இப்போ ஜேசிபி ஒரு மணத்தியாலத்துக்கு ஒரு 100 மம்பட்டி போடுற இதை அது ஒரு கையால் அள்ளும், ஒரு நிமிஷத்துக்குள்ள அள்ளும். ஆனால் அந்த ஒரு ஆள் 100 மம்பட்டியை எத்தனை நிமிஷம் வெட்டணும்? ரொம்ப கஷ்டம். அது மாதிரி தான் இந்த ரோலர், இந்தியன் ரோலருங்கிறது ஜேசிபி, அதாவது ஜேசிபி எங்கட குருநகருக்குள்ள இருக்கிற வடபகுதியில் இருக்கிற ரோலர், நாங்கள் ஒரு விவசாயம் செய்கிறோம் மண் வெட்டி மாதிரி. ஒரு சின்ன கொத்து கொத்தினா ஒரு கொஞ்சம் மண் தான் வரும். ஜேசிபிக்கும் இதுக்கும் இதுதான் இது.
அதான் சுப்பு உங்களுக்கு சொல்லி நீங்க தான் உங்களோட இந்திய மக்களுக்கு போய் சொல்லணும்.
விளக்கமா சொல்லி
எங்களுக்கு புரியுது, அவங்களுக்கு நம்ம என்ன அவங்களுக்கு புரியும். ஆனா வந்துட்டு அவங்க இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு புடிச்சு ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு வந்துட்டு போயிடுறாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க மக்களோட வாழ்க்கையை வந்துட்டு அவங்க தெரியல. இங்க வந்து இப்ப தெரிஞ்சாதான் அவங்க வந்துட்டு அடுத்த தடவை உள்ள வராம இருப்பாங்க.
இப்ப எங்களுக்கு Srilanka எங்கட இங்க இருந்து ரோலர் போறேன்டா,
நீங்க வந்துட்டு அந்த பெரிய ரோலர் யூஸ் பண்ண கூடாதா?
இல்ல இல்ல, எங்களுக்கு அளவுக்கு ஏத்த கடல் இது இல்ல.
இல்ல யூஸ் பண்ணலாம் அங்க அரசாங்கத்தை அலௌட்டும் இல்ல.
எங்கட
கடல் வளத்தை வந்து
நீங்களும் அதே மாதிரி ரோலர் வாங்கிங்க.
எங்கடது இப்ப என்ன இப்ப என்ன பிரச்சனைண்டா, இப்ப இந்தியன் ரோலர் Srilanka கடலுக்கு அந்த போட்டோட வாரத்துக்கு காரணம் என்ன?
கிடையாது.
அங்க முழுக்க முடிஞ்சுது. ஏனெண்டா பெரிய பெரிய போட்டுகளை போட்டு பெரிய கோஸ் பவர் கூடின இன்ஜினோட போட்டு அங்கே இருக்கிற வளம் முடிஞ்சதுக்கு பிறகுதான் இங்கே வராங்க. அப்போ அதே இதை நாங்கள் இங்கே செய்தா அடுத்த நாள் வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் எங்கே போகிறோம்? அது அது அதால தான்
எங்க இந்தியாவில இருக்கிறவங்க அந்த சைடு இருக்கிற மீனெல்லாம் பிடிச்சி மீன் இல்லைங்கிறதுனாலதான் உங்க சைடு வந்து பிடிக்கிறாங்க.
அப்ப இது
நாங்க சேர்த்து அள்ளிட்டு போயிட்டோம்னா
சர்வசாதாரணமா 80ஆம் ஆண்டு 1980 75க்கு முன்ன 75 80ஆம் ஆண்டுக்கு முன்ன எங்கட போட்டு எங்கட இப்படி இந்திய ரோலர் இல்லை. 80க்கு முன்னையா நம்ம 75 அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த நேரங்களில் எங்கிட்ட இந்தியன் இந்த ரோலரே இல்லை, போட்டு இல்லை, இறாலுக்கு தொழிற்சிற போட்டு இல்லை. இந்தியன் ரோலர் வந்து எங்கிட்ட இருக்கிறது நைலோன் விலை, நைலோன் விலை அதை வச்சு தான் எங்களுடைய ஆட்கள் தொழிச்சுட்டு இருந்தவங்க. அதை என்ன செய்ய விட்டாங்க, இந்தியன் ரோலர் வந்து வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வெட்ட விடுங்கிட்டாங்க. வெட்டி வெட்டிக்கண்டு மாட்டி மாட்டிக்கண்டு போன உடனே எங்கட இதால் தொழில் செய்யலாம் போயிட்டு தொழில் செய்யலாமல் போன உடனே இதை போய் நாங்கள் விசரிஸ் கடல் பாதுகாப்பு எங்களோட விசரிஸ் ஏரி அங்கே போய் கதை கேட்க, ஏன் நீங்கள் தொழில்முறையை மாற்ற இயலாது?
அப்பத்திய காலத்தில் நாங்கள் இப்போ சின்னாக்கள், அப்போ எங்களுக்கு அப்போ முன்னர் சொல்லப்பட்டது, எங்களுடைய பெரியாக்களுக்கு சொல்லப்பட்டது, நீங்களே அவரோட தொழில் முறையை மாற்றுகிறார் என்னதுக்கு பிறகுதான் இந்தியன் ரோலர்லேருந்து ஒரு மடியை அவங்க எடுத்து அதை ஏன் நாங்கள் செய்யக்கூடாதுன்னு செய்து 80ஆம் ஆண்டு இந்த ரோலர் செய்ய வலிக்கிட்டது. இப்போ செய்யல, 80ஆம் ஆண்டு இந்த ரோலர் செய்யப்பட்டு கொண்டு வருது. செய்யப்பட்டு கொண்டு வந்தால், ஆனால் அந்த காலத்திலேருந்து மேன் பவர் தான். எங்களோட மடியில் போடக்கூடிய வெயிட்டு 15 கிலோ தான். 15 கிலோ வெயிட் தான் போடுறோம். அதாவது ஈய குண்டோ சரி செயினோ கட்டினா 15 கிலோ தான் வரும். அதே இந்தியன் ரோலரில் எங்களுடைய ஆட்கள் போட்டில் போய் எடுத்தாங்கன்னா ஒரு கொஞ்சம் எடுத்தால் கூடயே ஒரு சின்ன பகுதி எடுத்தாலே 1000 கிலோ வரும் குண்டு செயின்.
இப்போ என்ன பாருங்க, இது இப்படி இருக்கிறபடியாக வந்து இந்த மீன்களோட இனப்பெருக்கம் பவளப்பாறை இருக்குதானே, அந்தளவு வெயிட்டும் படையக்க வந்து மீன்களோட இனப்பெருக்கமே பாதிக்கப்படுது. அதுதான் சொல்கிறேன். இப்போ உங்கள்கிட்ட நேரடியாக எங்கட
இந்த வலையில உள்ள அந்த வெயிட்டு போயிட்டு அடிச்சு எல்லாம் உடையுது.
வெயிட்டு
அடிச்சு இதை விட அதெல்லாம் மீன் இனப்பெருக்கம் செய்யும்.
பவளப்பாறை தானே அது சாப்பாடு, மெயின் சாப்பாடு.
இப்போ எப்படியோ காய்ச்சி கொண்டு வந்தாங்க. இந்த இடத்துல உள்ளுக்குள்ள கடல் அட்டை வந்து சமையல் நடக்குது. நல்லா காற்று அடிக்குது. இந்த இடத்துலயே ஒரு நித்திரை ஒன்று அடிக்கலாம்னு நினைக்கிறோம். இங்கால ஒரு அளவு பாருங்க, அவன் படுத்துட்டான். எனக்கு நித்திரை உள்ளோட பேர் தான் இருக்கு. சூப்பராக இருக்குடா. இதில் வந்து அந்த அட்டையை வந்து அவிச்சாச்சு.
நான் 300 ரூபா 100 ரூபா எடுத்துட்டு வந்தா இங்கே 300 ரூபா மாற்றி திரும்ப 1 லிட்டர் பெட்ரோல் போட போகிறேன்.
எவ்வளோ சின்னதாக வந்துருப்பாரு. இனி இதைத்தான் வந்து வெட்டிட்டு சமைக்க போகிறோம்.
கிட்டத்தட்ட.
சமையல் நடக்குது. அட்டை வெட்டியாச்சு, கழுவுப்படுது. சமையல் நடக்குது. அட்டைக்கறி தயார்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு அட்டைக்கறி.
சுப்பு அட்டைக்கறி வந்துட்டு சுப்பு எடுத்து அடிங்க.
ஏன் ப்ரோ அட்டைக்கறி வந்துச்சுங்க, சாப்பிடுங்க.
கறியை பாருங்க, கறிங்க கலரையை பாருங்க எப்படி இருக்குண்டு, வேற லெவலாக இருக்கு.
நீங்க தான்.
இப்போ சுப்பு முதல் முறையாக அட்டைக்கறி சாப்பிட போறார்.
ஆமாண்ணே, ஒரு கறி செஸ் அட்டைக்கறி வந்துட்டு அண்ணனுக்கு தான் தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
சரி, மசாலா அந்த வாசம் எல்லாம் நல்லா இருக்கு. லைட்டாக கொஞ்சம் உப்பு கூட்டிட்டு அந்த பதப்படுத்தின இது போட்டாங்க தானே, அப்போ அது வந்து உப்பு போட்டபடியாக வந்து உப்பு கூடின மாதிரி இருக்குது. மற்றபடி என்ன சொல்கிறேன், அந்த
புதிய அட்டை வந்துட்டு உப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இந்த பண்டி வார் மற்றது ஒரு கனவை ஹார்டாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படியான இதாக இருக்கு.
ஏற்கனவே நாங்கள் இந்த அட்டை சமைச்சிருந்தோம்னா இதில் உப்பு இருக்கா இல்லையாங்கிறது தெரிஞ்சிருக்கும்.
ம்
முதல் தடவை நாங்கள் சமைக்கிறதுனால அதில் உப்பு இருக்கா இல்லையாங்கிறது தெரியல, அதனால் உப்பு அதிகமாக போயிடுச்சு.
ம்
அடுத்த தடவை நாங்கள் ட்ரை பண்ணும்போது உப்பு போடாமல் செஞ்சு வாங்கணும்.
இந்தியாவுக்கு தான் நான் கொண்டு போவோம்.
என்னைய உள்ள வைக்கிறது நல்ல வேலை பார்க்குறீங்களே, ஏன்டா சந்தோஷமா ஊருக்குள்ளே சுத்த விட மாட்டீங்களே.
ம்
கல்யாணம் பண்ணாதான் நீங்கள் வந்துட்டு இங்கே மாட்டிக்கணுன்ட்டு கல்யாணம் பண்ணாமல் இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே. நாங்கள் கல்யாணமும் பண்ணாமல் ஒன்றும் பண்ணாமல் உள்ளே போயிட்டு உட்காந்து கிடக்குது, என்ன வேலையை பார்க்குறீங்க நீங்கள்.
பப்ளிக்கா சொல்லி விட்டாரு. சரி அண்ணா, அப்படி இருக்கு? நீங்கள் வந்து கடலோடையே திருநீங்கள், கடல் உணவெல்லாம் சாப்பிட்ற நீங்கள், இது எப்படி இருக்கு?
இது எங்களுக்கு ஃபஸ்ட்டு முதல் முறையாக சாப்பிட்றோம்.
முதல் முறையா சாப்பிட்றீங்க பாத்தீங்களா?
அட்டை பண்ண வச்சிருக்க உங்களுக்கே ஃபர்ஸ்ட் டைமா?
அதான் அட்டை பண்ண ஓனரே முதல் முறையா அட்டைக்கறி சாப்பிட்றாரு பாருங்க. நல்லா இருக்கு. என்ன எனக்கு இனி அட்டை பண்ணையில வந்து கறிக்கு விற்பனைக்கு அட்டை இருக்கா, கறிக்கு போட்டு விட வேண்டிய ஞாயிற்றுக்கிழமை வேண்டாம்.
நல்லா இருக்கு.
இதுல ஒரு எஃபெக்ட் ஒன்று இருக்கு. இது இந்த எஃபெக்ட் தெரிஞ்சா கிழமை கொண்டு அப்படி சொல்றாங்க, என்னன்னு தெரியல. அண்ணா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அண்ணா ஒரு வாய் துறக்கிறது.
அவர் சாப்பிடாம இருக்கிறாரு தான் கவலையா இருக்கு. ப்ரோ ஏன் சாப்பிடு?
நான் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட்டேன்.
அவங்க விருப்பம் இல்லையா?
நழுவிட்டார். நல்லா இருக்கு. உங்களுக்கு கிடைச்சா வந்து வேண்டி பாருங்க. ஆனால் இந்த விலைக்கு வந்து வேண்ட இல்லாது ஒரு வட்டை 1000 ரூபா 1200 ரூபா. ஆனால் அதற்கான மருத்துவ குணம் இருந்தால் அது வந்து பயன். நான் இன்றைக்கு இரவு சுப்புட்ட கேட்பேன், சுப்புக்கு இரவு என்ன செய்யுதுன்னு பார்த்துட்டு நாளைக்கு கேட்டுட்டு சொல்கிறோம். சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துல விட்டு வலிக்கிறோம்.
ஆமா,
உண்மையாக இந்த அண்ணனாக்களுக்கு நன்றி சொல்லணும். அவன் இந்த நேரங்களை பயன்படுத்தி எங்களுக்காக செலவு செய்தவனுக்கு நன்றி அண்ணா.
நாங்க சமைச்சதையும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க பாருங்க, அங்கதான் எனக்கு மன திருப்தியா இருக்குதுடா. அதான்
இல்லை உண்மையிலேயே நல்லா இருந்தது, இல்லை வேற லெவலாக இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா பொய் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை.
எல்லாரும் சொன்னது அதுதான் அதான் நல்லா இருந்தது. சரி, எப்படியோ இதுல இருந்து போகிறோம். இன்றைய நாள் இப்படி தான் போயிட்டு சுப்பு அட்டை கொஞ்சம் தந்தூரம் கொண்டு வாங்க.
எங்கடா இந்தியாவுக்கு நான் கொண்டு போகணும்னு வச்சுக்கலாம், திரும்ப இங்க வரவே முடியாது, உள்ள வச்சிருவாங்க.
இலங்கை இந்தியா.
ஆமா, எங்க நாட்டுல வந்துட்டு அட்டை வந்துட்டு அலோட் கிடையாது, பிடிக்கவும் கூடாது, பிடிச்சாலும் அதை விட்டுறணும், சமைக்க கூடாது. வேகமா ஓட்டுறாங்க.